நம்ம ஆளுங்க எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிறது என்ன மாதிரியான வழிகள்லாம் இருக்கோ அந்த வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலி அதிர்ஷ்டம் பக்கம் சாஞ்சிட்டாங்க. பஞ்சாங்கம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, ராசி பலன் பார்க்கறது, கிளி ஜோசியம் பார்க்கறது, எலி ஜோசியம் பார்க்கறது, விட்டால் நம்ம ஆளுங்க எறும்பு ஜோசியம் அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. ஏன்னா எருமை மாடுங்களே இந்த மாதிரியான வேலைகளை பார்க்காது. நம்ம மனிதர்கள் நம்ம போய் இதெல்லாம் நம்பி இந்த மாதிரியான செயல்களை செய்யலாமா? இதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு பத்தாததுக்கு 3 வேளை எருமை மாட்டு பாலாக வேறு குடிக்கிறோம். திருந்துங்கய்யா, அறிவை வளர்த்துக்கிறதுக்கான வேலை என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். இப்போ நமக்கு பிடிச்ச கோவிலுக்கு போகிறதுனாலையோ, அங்கே போய் ஆடு மாடுகளை பலி கொடுக்கறதுனாலையோ இதெல்லாம் செய்யறது, இதை செஞ்சால் நம்மளுடைய அறிவு வளர்ந்துருமான்னு கேட்டால் அறிவு வளராது. நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தா நம்ம மனுஷ பசங்களை நம்ப முடியல. என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டால், எவனாச்சும் ஒருத்தன் காப்பாற்றி நல்ல நிலைமைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவான்னு பார்த்தா இவனுக்கு கவுத்து விட்டுறானுங்க, ஆளையே காலை வாரி விட்டுறானுங்க. சரி, முன்னேறி போனவனாச்சும் கை பிடிச்சி தூக்கி விடுவான்னு பார்த்தா அப்போ தான் மதம் என்ன ஜாதி என்னன்னு இந்த மாதிரியான சில்லறைகள்லாம் தேடுறானுங்க. இதை மேலே இவங்க மேலேயே நம்பிக்கையை விட்டு போயிட்டு வெறுத்து போயிட்டு தான் கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க கடவுள் பக்கம் சாஞ்சிட்டாங்க. எப்பா வாழும்போது எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துன்பம் எல்லாத்தையும் நான் அனுபவிச்சா கூட பரவாயில்ல, இறந்துட்ட பிறகாச்சும் ஒரு நல்ல நிலைமையில சொர்க்கத்துக்காச்சும் என்ன போவோம் அப்படின்ற மாதிரி இறைவன் ஆன்மீகம் பக்கம் நம்ம போகிறாங்க. அது நம்ம தப்பு சொல்லவும் முடியாது. சரி, ஓகே, நமக்கு பிடிச்ச இறைவன் நம்ம இறந்துட்ட பிறகு நம்மளை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கறதுக்கான வேலையை பார்த்துக்குவாருன்னு கூட நம்ம நம்பிக்கலாம். ஆனால் சொர்க்கத்தில் நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு வச்சுங்க. இப்போ தரையில் தானே இருக்கோம், பூமியில் இருக்கோம். பூமியில் நிரந்தரமாக சந்தோஷமாக நம்ம வாழணும்னா இப்போ யாரை தான் நம்பி ஆகணும்னு கேட்டால் எல்லாரும் ஒருத்தரை தான் நம்பி ஆகணும். அது யாருன்னு பார்க்குறீங்களா? அவங்க அவங்க அவங்கவுங்கள தான் நம்பி ஆகணும். நீ முன்னேறினா நீ உன்னை நம்பினா மட்டும்தான் இங்கே முடியும். மற்றபடி வேறு யாரை நம்பினாலும் வேலைக்கே ஆகாது. நீ உன்னை நம்பு, உன் அறிவை வளர்த்துக்கோ, பகுத்தறிவை வளர்த்துட்டு சிந்திச்சு செயல்படு. உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே தேடி கண்டுபிடிச்சிக்கோ. இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 ரூபா பணத்தை கொடுத்துட்டு அதை 5 தலைமுறைக்கு சொல்லி காட்டுவாங்க இந்த மனுஷ பசங்க. அதனால் இவங்களை நம்பாத கொஞ்சம் விலகி தான் நிற்கணும். இப்போ நம்ம முன்னேறதுக்கான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க நல்லா படிக்கணும். வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கடுமையான முயற்சி பண்ணி ஒரு நல்ல வேலையை கற்றுக்கணும். ஒரு தொழில் பார்த்தாதுன்னா 2-3 வேலைகளோட கற்றுக்கிறது தப்பு கிடையாது. அந்த வேலைகளை நம்ம ரொம்ப நேர்மையானவனாக இருக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம செய்யக்கூடிய வேலையில் சரியாக செய்யணும். குப்பாள்ற வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலையில் நம்மளுடைய கடமைகளை சரியாக செஞ்சு முடிச்சிடணும். 4 பேர் நம்மளை நம்பி இருந்தால் கூட அந்த 4 பேருக்கு நம்ம கண்ணியமாக நடந்துக்கணும். அதை விட முக்கியமானது சுய கட்டுப்பாடு. கட்டுப்பாடு நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். புரிஞ்சுதா? கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வரும். ஒரு நாளில் இங்கே எதுவுமே நடந்துட்டாது. பிறப்பு இறப்பு வேணாலும் ஒவ்வொரு நாளில் நடக்கலாம். ஆனால் நம்மளுடைய வெற்றி, நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய லட்சியங்கள்லாம் நம்ம அடையணும்னா அதுக்கு பல நாள் கடுமையாக போராடணும். சின்ன சின்ன படிகளாக இருந்தாலும் சரி, கடந்து கடந்து போயிட்டு நம்மளுடைய நோக்கம், குறிக்கோள், லட்சியங்கள் என்னவோ நம்ம அதை அடைய முடியும். நம்மளுடைய உழைப்பை நம்ம எந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் முன்னேற முடியும். நம்ம எந்த அளவுக்கு மற்றவங்கள நம்பி நிற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் ஆபத்தில் சிக்கிக்க முடியும். யாரையும் நம்பி இல்லாமல் நாம் நம்மளே நம்பி இருப்போம். அதிர்ஷ்டம் ஒரு நாள் கை கொடுக்கும், திறமை ஒவ்வொரு நாளும் கை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா, திறமை வேணுமா? திறமை தான் நமக்கு வேணும். உண்மையான உழைப்புக்கான வெற்றி ஒரு நாளும் வீண் போகாது. உழைச்சிட்டே இருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரையிலும் நான் உங்கள் Pagalavan Tamil.